தோழர்களே, இன்னைக்கு ரொம்ப மனக்கசப்போடையும் மன வருத்தத்தோடையும் இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுறேன். ஏன்னா 13 நாட்களாக போராடிய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் கட்டாயமா வெற்றி பெறும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும், தமிழக அரசு அதை செய்யும் என்று எண்ணி இருந்தேன் நான். ஆனா நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு அவங்கள குண்டுக்கட்டாக அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துவதற்காக நீதிமன்ற ஆணையை வைத்துக்கொண்டு, ஆனா அவங்கள வந்து ரொம்ப காயப்படுத்தி அவங்களுடைய கை காலெல்லாம் காயப்பட்டு அவங்க ரொம்ப மன வருத்தத்தோட காவல்துறையை ஒரு ரவுடியை அணுகிறக்கூடிய வேலையை போய் இன்னைக்கு போராட்டக்காரர்களை அணுகியிருக்காங்க. அதே மாதிரி அந்த போராட்டக்காரர்களை அங்கங்கே எடுத்துட்டு போய் விட்டுருக்காங்க நைட்டு 12 மணிக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையா இது? ஒரு அரசாங்கம் ஒரு மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் இந்த மாதிரியான மக்களை வந்து காயப்படுத்துறதும் அவங்கள கஷ்டப்படுத்துறதுமா வேலை? இன்னைக்கு மத்திய அரசு பொதுத்துறையெல்லாம் தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு, விடியல் அரசுன்னு 1008 பேர் வச்சியா, ஏழை எளிய மக்களுக்கு சோறு வச்சியா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய மூத்த குடியா இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த வேலை வாய்ப்பை உறுதி செய்வதற்காக போராடுறாங்களே, அவங்ககிட்ட நீ வந்து பேசுவதற்கு தயங்குறிய, அவங்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்வது முடியலையே உன்னால. இது ஒட்டுமொத்த மக்களுடைய மனங்களை காயப்படுத்துது. இதை இந்த அரசு நீ வந்து வெற்றி பெற்றது சொல்ல சொல்ல எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தீங்க? 99% நிறைவேற்றிட்டோம் வாக்குறுதிகளை நீங்க. ஆனா இந்த ஏழை எளிய மக்களுடைய வாக்குறுதி உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? டிரான்ஸ்போர்ட் தொழிலாளர்களுடைய வாக்குறுதியை சொன்னீங்க, செய்தீங்களா? நர்ஸு வாக்குறுதி சொன்னீங்க, செய்தீங்களா? அங்கன்வாடி பணியாளர்களுடைய வாக்குறுதி சொன்னீங்களே, செய்தீங்களா? இந்த மாதிரி எல்லா வாக்குறுதிகளும் ஆட்சிக்கு பிடிப்பதற்கு எல்லாத்துக்கும் தலையாட்டுறது, ஆட்சிக்கு வந்தவொடனே எந்த விஷயத்தையும் செய்யறது கிடையாது. ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இது மாறலைன்னா இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. ஆனா இந்த போராட்டத்தை பொதுமக்களை அனைவரும் விடக்கூடாது. தோழர்களே, இன்னைக்கு ஒரு சாதாரண தூய்மை பணியாளருக்கு கிடைச்ச போராட்டத்துல இந்த மாதிரியான அடக்குமுறை, இந்த மாதிரியான குண்டுக்கட்டாக இதை கலைக்கப்பட்டது. இது எல்லா இடத்துலயும் பொருந்தும். ஆனா ஏழை எளிய மக்கள் நம்ம ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை வலிமையா கொண்டு போகணும். இது அரசாங்கத்தை செவி சாய்க்க வைக்கணும். இந்த அரசாங்கன்றது யாருக்காக இல்லை, நமக்கான அரசாங்கம். அரசாங்கத்துக்கு நம்ம ஒன்று சேர்ந்தால் வென்று எடுப்போன்ற மாதிரி தான் இந்த போராட்டம். கட்டாயமா எல்லா தோழர்களும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை வென்று எடுக்கணும். கட்டாயமா இது வெற்றி பெறத்துக்கான வேலை இருக்கணும். அன்னைக்கு பூ தூவுனாங்க, அன்னைக்கு நமக்கு மரியாதை செய்தாங்க பார்த்தீங்கன்னா, இந்த நாடகம்லாம் அரசியல்வாதிங்க பண்ணக்கூடிய நாடகத்துல நம்ம வந்து ஏமாறக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பு தான் நமக்கு முக்கியம். அந்த தோழர்களுக்கு 13 நாள் போராடின தோழர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது ஒவ்வொரு தோழர்களும் ஒவ்வொரு ஒரு எளிய மக்களுடைய ஒரு கை பார்வையா இருக்கக்கூடிய எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய வந்து வேலையை நம்ம செய்யணுன்றது தான் இந்த காணொலி மூலியமா சொல்லிக்கிற தோழர்களே.